வணக்கம். இன்னைக்கு வீடியோல தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் எப்பவுமே தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு கடந்த சில வாரங்களாக ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், ஏதோ ஒரு குழப்பம், மன இறுக்கம் ஏற்பட்டிருக்கும். அது எதனால, அது எப்ப நீங்கும், அதுக்கு என்ன தீர்வு, அது எதையெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்திடலாம். இது தனுசு ராசிக்கான சிறப்பு பலன்கள் வீடியோ. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்க பார்த்து பயன்பெறலாம். அதே மாதிரி மற்ற தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஆரம்ப கட்டத்திலேயே மனக்குழப்பம் இருக்கும் இந்த நேரத்திலேயே இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா அவர்களும் மன தெளிவடைஞ்சு அவர்களும் வாழ்க்கையில் வெற்றி அடைய இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தனுசு ராசிக்கு ஏதோ ஒரு சிக்கல் வர மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோ, நம்ம ஏதோ ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிடுவோமோ அப்படின்னு ஒரு மன குழப்பமும் உங்களையும் அறியாமல் ஒரு இனம் புரியாத பயமும் காணப்படும். அது எல்லாவற்றிற்குமே காரணம் உங்களோட ராசி அதிபதியான பரிபூரண சுப கிரகமான மங்களகாரகன் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதுதான் அதற்கு காரணம். ஜோதிட விதி என்ன சொல்லுதுன்னா, ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுது. அப்ப ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக சில விஷயங்களில் எச்சரிக்கையாக, சில விஷயங்களில் கவனமாக இருந்து விட்டால் பெரிய தொந்தரவு எதையும் கொடுக்காமல் நீங்க எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாமல் ஈஸியாக வரப்போற காலங்களை கடந்து விடலாம். இந்த குரு இன்னும் ஒன்பது மாதத்திற்கு மேல உங்களோட ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் இருப்பார். அந்த ரிஷப ராசியில் இருக்கும் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அதாவது உங்க ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியையும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விருச்சிக ராசியையும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசியையும் குரு பகவான் பார்ப்பார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்புங்கிறது ஜோதிட விதி. அப்ப குரு ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பானா இல்ல. ஜோதிடத்தில் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் அவ்வளவு சிறப்பான இடம் அல்ல. ஆறாம் இடம் நோயை குறிக்கும், எட்டாம் இடம் வியாதியை குறிக்கும். ஆறாம் இடம் தான் எதிரிகளை, கடனை, வம்பு வழக்குகளை, சிக்கல்களை குறிக்கக்கூடியது. அந்த இடத்தில் உங்கள் ராசி அதிபதி போய் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு பெரிய அளவிலான நல்ல பலன்கள் இல்லை என்றாலும் அவரின் பார்வையால் உங்களுக்கு சில நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்ப என்ன நல்ல பலன்கள் இல்ல, எங்க நம்ம எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நீங்க அடுத்தடுத்த நாட்களை வரப்போற காலங்களை எதிர்கொள்வது ஈஸி. ஒரு விஷயத்தை வந்து நீங்க கவனமா புரிஞ்சுக்கணும். ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு ஊரில் பகைனொன்னே மனசு நொந்துக்கவோ உடனே கவலைப்படவோ கன்னத்துல கை வச்சு உட்காரவோ கூடாது. கிரகங்கள் ஒரு வருடம் ஆறுல இருந்தா அடுத்த வருடம் பெயர்ச்சியாக ஏழாம் இடம் போகும்.
இதே மாத கிரகம்னா ஒரு மாசம் ஆறுலன்னா அடுத்த மாசம் ஏழு. கிரகங்கள் நகரக்கூடியது. அப்ப குரு உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது கிடைத்த பலனை விட ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது கிடைக்கும் பலன்கள் பெரிய அளவில் சிறப்பாக இருக்காது. ஆனா ஆறுதல் தர வேண்டிய விஷயங்களும் இருக்கு. அவர் அங்கிருந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். விரயஸ்தானத்தை பார்க்கிறார், சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். திருமண வயதில் நீங்க இருந்தா உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வயதுன்னா அவங்களுக்கு திருமணம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தன வரவு தாராளமாக இருக்கும். காரணம், தனகாரகன் குரு, அவர் தனஸ்தானத்தை பார்ப்பதால் தன வரவு இருக்கும். ஆறாம் இடத்தில் இருப்பதை தவிர மற்றபடி குருவின் பார்வைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முதல்ல ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ருண ரோக சத்ருஸ்தானம்ங்கிறது வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி அப்படின்னு அர்த்தம். அப்ப இது எல்லாமே நீங்க போய் சிக்கிக்குவீங்க. குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்க ராசி அதிபதி ஆறில் போய் இருப்பதால் உங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல்கள் வரும். இந்த சிக்கல்கள் வராமல் இருக்கிறதுக்கு எதை எதெல்லாம் நீங்க கவனிக்கணும், எப்படி நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வம்பு வரும் அப்படின்னா நம்ம தேவையில்லாத இடங்கள்ல மற்றவர் விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறத நிறுத்திக்கணும். யாருக்கும் ஜாமீன் கேரண்டர் போடக்கூடாது. யாருக்காகவும் நாம் பண்றேன்னு சொல்லி முன்னாடி நின்று எந்த வேலையும் செய்யக்கூடாது. காரணம், பல நபர்களுக்கு உதவிகரமாகவும் யாருன்னு தெரியாத நபர்கள் கூட உதவி கேட்டால் அந்த உதவியை முழுமையாக, நேர்மையாக, மனப்பூர்வமாக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் நீங்க கொஞ்சம் விலகி இருக்கணும். மற்றவர் விஷயங்களில் நம்ம முன்னாடி போய் நிக்கிறத தவிர்த்துக்கணும். பல நேரங்கள்ல பொது வெளிகளில் நடக்கும் பிரச்சனைகளை தலையிட்டு நீங்க அதை தீர்த்து வைக்க முற்படும் பொழுது நீங்க அதுல தேவையில்லாத சிக்கல்கள்ல சிக்கிக்க நேரிடும். அதனால இந்த காலகட்டம் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியதாக இருக்கணும். அது மாதிரி இருந்துட்டா பல சிக்கல்கள் தவிர்க்கப்படும். இந்த காலகட்டத்துல ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னா அந்த வழக்குல நீங்க நேர்மையான சாட்சிகளை கோர்ட்ல ஆஜர்படுத்தணும். நீங்க சரியான நேர்மையான டாக்குமெண்ட்ஸை தான், சாட்சிகளை தான் நீங்க வந்து கோர்ட்ல தாக்கல் பண்ணணும். ஏதாவது தவறா அல்லது ஏதாவது போலியான ஆவணங்களை தாக்கல் செய்தா நீங்க நிச்சயமாக பிடிபட்டு விடுவீர்கள், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவீர்கள். அப்ப நேர்மையாக நடந்துகிட்டா இந்த காலகட்டம் நம்மள எதுவும் செய்யாது. அதுதான் இதுல முக்கியமான கருத்து. இன்னொன்னு, ஒரு சோசியல் மீடியாவில் உங்களுக்கு ஒரு தகவல் வருது, அது ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ, அதை என்னன்னு பார்க்காம அப்படியே நாலு பேருக்கு ஃபார்வேர்டு பண்றதை தவிர்த்துக்கணும். அந்த தகவல் உண்மையா, இதை இப்ப நம்ம ஃபார்வேர்டு பண்ணி தான் ஆகணுமா, அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதே மாதிரி யாரை பத்தியும் தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒருத்தரை இன்னொருத்தர்கிட்ட வந்து நீங்க விமர்சனமா பேசினா உங்க கூட இருந்து உங்க கிட்ட இருந்து ரெண்டு வார்த்தையை புடுங்கிட்டு போய் அவர் அந்த இடத்துல போய் சொல்லி அது பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். உறவுக்காரங்க நண்பர்கள் மத்தியில மிகப்பெரிய பிரிவினையை கொடுக்கும். அப்ப நீங்க யாரை பற்றியும் இன்னொருவரிடம் பேசுவதை தவிர்த்து விடணும். தேவையில்லாத நபர்களிடம் பழகுவதையோ பேசுவதையோ குறைச்சிக்கணும். சட்டவிரோதமாக ஒருத்தர் செயல்படுறாருன்னு உங்களுக்கு எது தோணுது அப்படின்னா அவங்களோட சவகாசத்தை கண்டிப்பாக அடியோட கட் பண்ணிடணும். இந்த காலகட்டத்துல சட்டத்திற்கு புறம்பாக சட்ட விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடாதுங்கிறத விட ஈடுபடக்கூடிய நபர்களோட நிழல் கூட படாம இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த சிக்கலும் தராது. இந்த ஆறாம் இடத்தில் இருக்கும் குருவால் பண இழப்போ நேர விரயமோ ஏற்படுறது எல்லாமே தேவையில்லாத விஷயமா இருக்குமோ தவிர உங்களோட தேவையான விஷயத்துல எந்த சிக்கலுமே வராது. உங்களோட அன்றாட அலுவல்கள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. அப்போ நீங்க ஒரு அலுவலகத்துக்கு போறீங்க, நீங்க ஒரு வேலைக்கு போறீங்கன்னா நீங்க போறீங்க, உங்க வேலையை பாக்குறீங்க, நீங்க உங்க வீட்டுக்கு வர்றீங்க. உங்களோட அன்றாட அலுவல்கள் செய்யறதுல எந்த பாதிப்பையும் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் வராது. யாருக்காவது ஜாமீன் போடலான்னு இருக்க ரொம்ப கஷ்டம்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா, கஷ்டம்னு ஒருத்தர் வந்து கேட்டா உங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை செய்யலாம். அவங்களுக்கு ஜாமீன் கேரண்டர் போட்டா நீங்க தான் அந்த கடனை கட்டணும். அதுக்கு நீங்க தயார்னா நீங்க இப்பவே நீங்க அதெல்லாம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களோட அன்றாட அலுவல்களை மட்டும் பார்த்தா போதும். இந்த காலகட்டத்துல சர்க்கரை நோயாளிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சர்க்கரை நோயின் அளவு அதிகரிக்கவோ குறையவோ, அதாவது ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம அதிகமாகவும் கம்மியாகவும் மாறி மாறி நடக்கும். அப்ப சர்க்கரை நோயாளிகள் உடற்பயிற்சி செய்யவோ நடைப்பயிற்சி செய்யவோ தவறக்கூடாது. இன்னொன்னு, சர்க்கரை நோயின் அடிப்படை இடத்துல இருக்கிறீங்க, இனிமேல் கொஞ்சம் அதிகமா போனா மாத்திரை சாப்பிடணும்னா நீங்க மருத்துவரை சரியான இடைவெளியில சந்திக்கணும். இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க நேரம் கிடைக்கும் போது ஒரு முழு உடல் பரிசோதனை செய்யணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல ஏதாவது நோயின் தாக்கம் இருந்ததுன்னா அதை ஆரம்ப கட்டத்திலேயே பார்த்துட்டீங்கன்னா கண்டுபிடிச்சு சரி செஞ்சிடலாம். ஒரு நோய் முத்தின பிறகு போய் அதுக்கு வைத்தியம் பார்க்கறத விட ஆரம்ப கட்டத்திலேயே நீங்க கண்டுபிடிச்சு வைத்தியம் பார்க்கலாம். எளிதில் செரிமானம் ஆகாத உணவு பண்டங்களை, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை, எண்ணெய் அதிகமா பயன்படுத்தக்கூடிய உணவு பதார்த்தங்களை உண்பதை நீங்க தவிர்த்திடணும். அதே மாதிரி அசைவம் சாப்பிடுவதையும் அளவை குறைச்சு நீங்க சாப்பிடணும். ஏன்னா செரிமான மண்டலத்திற்கு சற்று எளிதில் ஜீரணம் பண்ண முடியாத உணவுகள்ல அசைவமும் ஒரு முக்கிய இடத்துல இருக்கு. அப்ப அதை குறைவாக சாப்பிடணும். இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடல் தொந்தரவுகளும் எதுவுமே இருக்காது. இந்த காலகட்டங்கள் இந்த விஷயங்கள்ல மட்டும் எச்சரிக்கையா இருந்துட்டா போதும். காரணம், தொழில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழில், வியாபாரம், வேலை நல்லா இருக்கும். வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். வேலையில நல்ல பெயர் கிடைக்கும் உங்களுக்கு. மற்றவர்களால் ஏற்பட்ட தொந்தரவும் அவப்பெயரும் நீங்கிவிடும். உங்களுக்கு புரிஞ்சிக்காம பல வேலைகளை சுமத்திக்கிட்டே இருந்தவங்க எல்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை பகிர்ந்தளிப்பாங்க. உங்களோட வேலை பளுவை புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பை குரு உங்களுக்கு தருவார். அதே நேரத்தில் உங்களோட இல்லங்களில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உங்கள் இல்லங்களில் அமைதி தவழும். உங்கள் இல்லத்தில் சந்தோஷம் பெருகும். உங்களோட வருமானத்தின் அளவு உயரும். உங்களோட பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கவனமாக மதிப்பும் மரியாதையும் உள்ள இடத்தில் சரியான விஷயங்களை மட்டும் பேச வேண்டும். மற்ற இடங்களில் நம்ம விலகி இருப்பது நல்லது. இந்த ஒன்பது மாதமும் நம்ம விலகி இருக்கிறதுனால எந்த தவறும் இல்லைங்கிறத நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க. சுக்கிரன் வீட்டுல குரு இருக்கிறார். அதுதான் உங்களுக்கு ஆறாம் இடம். அப்ப சுக்கிரன் வீடான ரிஷப ராசி பெண் ராசி. அப்போ பெண்களால் தொல்லைகள் ஏற்படும். அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். இருவருக்குமே தொந்தரவு, அவமானம், சிக்கல், பிரச்சனை பெண்களால் வரும். அப்ப ஒரு அலுவலகத்துல நீங்க வேலை செய்றீங்கன்னா உங்க கூட வேலை பார்க்கறவங்ககிட்ட ஏதாவது பேசணும்னா அவங்க கிட்ட தேவையில்லாமல் பேசுவதோ, தேவையில்லாத ஒரு தகவலை அவங்களுக்கு சோசியல் மீடியாவில அனுப்புவதையோ தவிர்த்துக்கணும். ஏதாவது ஒரு மீட்டிங்ல நீங்க ஒரு பெண்ணோட உட்கார்ந்து பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அங்க வேற ஒரு நபரை பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுறது நல்லது. அலுவலகத்துல ஒரு கான்ஃபரன்ஸ் ரூம்ல ரெண்டே பேர் பேசுறோம்னா அந்த அலுவலகத்துல கான்ஃபரன்ஸ் ரூமோட கதவை திறந்து வச்சு பேசுறது நல்லது. சிசிடிவி கேமரா இருந்துன்னா அது செயல்படுற மாதிரி பேசுறது நல்லது. இதுக்கெல்லாம் தவிர்த்துறதுக்கு ஒரே வழி, யாராவது ஒருவரை உங்க அருகாமையில் வைத்துக்கொண்டு பெண்களோடு பேசுவது மிக சிறப்பு. கண்ணியமாக நடந்து கொண்டா கூட உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் பெண்களால் வர வாய்ப்பு உண்டு. மன குழப்பம் இருக்கு, ரொம்ப ஏதோ ஒரு லோன்லி ஃபீல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் வீடியோவே. உங்களோட தொழில், வியாபாரமோ வேலையோ எந்தவித பாதிப்பையும் சந்திக்காது. மற்றபடி உங்களுக்கு பெரிய தீமைகள் எதுவும் நடக்காது. மூல நட்சத்திரக்காரர்கள் வெள்ளியால் ஆன சங்கை கழுத்தில் அணிவது மன நிம்மதியையும் மன உளைச்சலிலிருந்து விடுபடவும் உங்களுக்கு ஒரு நல்ல உதவியாக இருக்கும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை தரும். உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசியில் இருப்பார்கள். அவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய பிரதோஷ வழிபாட்டிற்கு நீங்க வில்வ இலையையும் மஞ்சள் பொடியையும் வாங்கி கொடுக்கணும். அதை அபிஷேகத்திற்கு பயன்படுத்துமாறு நீங்க அந்த கோவில்ல சொல்லணும். இந்த ஒன்பது மாதத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் ஏதாவது ஒரு முறையாவது வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தை நீங்கள் விரும்பியதை உங்களுக்கு தரும். குருவின் பரிபூரண அருள் பத்தாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் இரண்டாம் இடத்திலும் விழுவதால் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்பு என்பதால் பெரிய அளவிலான தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் சிறப்பான வாழ்க்கை, மன நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற தனுசு ராசிக்கும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல் மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.